சிவகங்கை மக்களவைத் தொகுதியை கார்த்தி சிதம்பரத்துக்கு தர காங்கிரஸ் கட்சியில் ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து சத்தியமூர்த்தி தெருவில் தீர்மானம். சிவகங்கை மாவட்டம் சத்தியமூர்த்தி தெருவில் காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் எம்பி சுதர்சன நாச்சியப்பன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஒழுங்கு குழு தலைவர் கே.ஆர்.ராமசாமி, காரைக்குடி முன்னாள் எம்எல்ஏ சுந்தரம், முன்னாள் சிவகங்கை மாவட்ட தலைவர் சத்தியமூர்த்தி உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பேசுபவர்கள் பதவி விலக வேண்டும் எனவும், வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது என பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானங்களாக இன்று சனிக்கிழமை மாலை சுமார் 5 மணி அளவில் நிறைவேற்றினர்.
ராகுல் காந்தி அவர்கள் வர முடியும் என்று மக்கள் விரும்புகிற பொழுது அதற்கு விரோதமாக பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி தான் தகுதி உடையவர் என கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பேட்டி கொடுத்திருப்பது கடுமையாக கண்டிக்கப்படுகிறது. அதற்காக கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு எந்த காரணம் கொண்டும் சீட்டு கொடுக்கக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சி இந்த தீர்மானத்தின் மூலமாக தன்னுடைய கருத்தை எடுத்துச் சொல்கிறது. இல்லை, சீட்டே கொடுக்கக்கூடாதுன்னு அப்புறம் என்ன?